மற்றும் ஒரு உடனுக்குடன் செய்தி. நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடரும் உறைபனி பொழிவு. நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடரும் உறைபனி பொழிவு உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். உதகையில் தொடரும் உறைபனி பொழிவு, இதனால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகையில் தொடரும் உறைபனி பொழிவு உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். இதனால் உதகை மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக உதகையிலிருந்து செய்தியாளர் சிவகுமார் இணைகிறார். சிவகுமார், முழு விவரங்கள் என பதிவு செய்யலாம்.
மோனிஷா, மலை மாவட்டமான நீலகிரியில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை வந்து இந்த குளிர்கால சீசனில் வந்து உறைபனி பொழிவு காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு காலநிலை மாற்றத்தால் டிசம்பர் மாதத்தில் ஒரு சில நாட்கள் மட்டுமே உறைபனி பொழிவு காணப்பட்டது. இந்நிலையில் உதகையில் ஜனவரி மாதம் முதல் நாள்தோறும் தொடர்ந்து உறைபனி பொழிவானது காணப்பட்டு வருகிறது. இன்று காலை உதகை குதிரை பந்தய மைதானம், தலைக்குந்தா, காந்தல் ஆகிய சமவெளி பகுதிகளில் புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீதும் வந்து வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி பொழிவு காணப்பட்டது. உதகையின் பல்வேறு பகுதிகளில் வந்து குட்டி காஷ்மீரை போல வந்து காட்சி அளிக்கிறது. உறைபனி காரணமாக உதகை நகரம் மட்டுமின்றி கிராம பகுதிகளிலும் வந்து கடும் குளிர் நிலவி வருகிறது. இதனால் வந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆங்காங்கே நெருப்பை மூட்டியும் வெப்பத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்கள் காலை வேளைகளில் வெயில் வந்த பிறகே வீட்டை விட்டு வெளியே வர முடிகிறது. இதனால் காலை வேளைகளில் வேலைக்கு செய்பவர்கள் செல்பவர்கள் பெரிதும் வந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். குறைந்தபட்ச வெப்பநிலையாக உதகை குதிரை பந்தய மைதானம், காந்தல், தலைக்குந்தா ஆகிய பகுதிகளில் வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸும் உதகை நகர் பகுதியில் ரெண்டு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பநிலை வந்து நிலவி உள்ளது. மேலும் வரும் நாட்களில் வந்து இந்த உறைபனி பொழிவினால் வந்து மைனஸ் டிகிரிக்கும் செல்ல வாய்ப்புள்ளதாக வந்து வானிலை ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். மோனிஷா.
சிவகுமார், தகவல்களுக்கு நன்றி.